ம் சும்மா சொலை ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு அப்படி இருக்குதுங்க. தான் இருக்குது. இன்றைக்கி சண்டேங்களா, இன்றைக்கி காய் அறுத்தோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே சூப்பருங்க. இருக்க கிளைமேட்டுக்கும் பின்னாடி இருக்க பலாப்பழத்துக்கும் ம் அல்டிமேட்டாக இருக்கும் பாருங்க. மானமெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஹாய் கைஸ், நான் உங்கள் SALEM_SELVA. இன்றைக்கி ஒரு palapazham வாங்கிட்டு வந்தோம் கொங்கனாபுரம் சந்தையில். ஸோ இது வெட்டி டேஸ்ட்டு பார்த்துருவோம், வாங்க பார்த்துருவோம். பா சும்மா வெளியே வரைக்கும் வாசம் அடி அடித்து தூக்குதுங்க. சரி ஓகே, பார்த்துட்டே இருந்தா அப்படி அடுத்து சாப்பிட்ருவோம் வாங்க. இந்த இலை போதும்னு நினைக்கிறேன், ஏன்னா இதுக்கு மேலேயே வரப்போகுது. இந்த வச்சே அறுத்துருவோம் வாங்க. palapazham இருக்க வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டே பொருள் தான் தேவை. ஒன்று கத்தி, இந்த இன்னொன்று எண்ணெய். இது ரெண்டு இருந்தால் போதும். இப்போ ஒரு பலாப்பழத்தை அழகாக அறுத்து பயங்கரமாக சாப்பிட்ருவோம். ஸோ இப்போ ஸோ இது எதுக்குன்னா வந்து பார்த்திங்கன்னா மண் ஆகாமல் இருக்கும், அதுக்காக. தட்டும் போதே டொம்மு டொம்முன்னு வேறு லெவலில் இருக்குதுங்க. அறுத்துருவோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து ஸோ கையெல்லாம் நல்லா போட்டு தேய்ச்சிக்கணும். அதுக்கப்புறம் கத்திக்கும் தொடவிக்கணும். எந்த பக்கம் தான் இருக்கிறதுன்னு தெரிலைங்க. நம்ம கத்தி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஷார்ப் தான். ஸோ ரொம்ப நேரமெல்லாம் ஆகாது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அறுத்தாச்சு. பா சூப்பரான பழங்க, அப்படியே வாசம் வந்து பக்காவாக இருக்குது. ஓகே, அது பீஸ் பீஸாக அறுத்து சொலை எடுத்துருவோமா, வாங்க பார்த்துருவோம். ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக பால் இருக்கும். அது ஒரு துணி வச்சு தொ தொடச்சிக்கலாம். ஸோ இப்படி தொடச்சோமா அந்த பாலை வந்து பார்த்திங்கன்னா இதிலே ஒட்டிக்கும். பழம் பார்த்து வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக சூப்பராக இருக்கும். ஸோ சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் வாயில் ஒட்டாது, அதுக்காக தான். மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். இங்கே கத்திக்கு இருக்கிறதே போதும், இருந்தாலும் ஒரு கொஞ்சம் போட்டுக்கலாம். அறுத்துருவோம்.
நீங்கள் நம்ம சண்டேல தான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ரெஸ்ட் இருக்குது. மண்டே ஆச்சுன்னா வேலைக்கு போகணும், ரொம்ப கஷ்டம். உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி palapazham வாங்கிட்டு வந்து, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அறுக்கிறதுக்கு சங்கடப்பட்டு ஒரு கால் கிலோ நூறுரூபா இல்லை ஐம்பது ரூபா அந்த மாதிரி வாங்கிட்டு வருவாங்க. இது ஒரு பழமே நான் வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ரெண்டரை கிலோ சொல்ல வரும். பாருங்க, இன்னும் முடியலைங்க. பசி வேறு, palapazham வாசம் வேறு, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது. அதாவது தேனில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். தேனுக்கு நாம் எங்கே போகிறது? அப்படியெல்லாம் இல்லைங்க, நம்மளதே ஒரு தேன் பண்ணை இருக்குது. உங்களுக்கு யாராச்சும் சுத்தமான தேன் வேணும்னா மறக்காமல் வந்து எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உழவு ஒன்றும் சூப்பராக இருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களை எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பார்க்குறதுல palapazham வந்து உரிச்சு இந்த மாதிரி சுளை எடுத்து சாப்பிட தெரியும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் மட்டும் தான் டேலண்டா இல்லை நீங்களும் டேலண்டான்னு நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். என்னங்க பாதி பழம் அறுத்தாலே போதும் போல இருக்குது, மீதி பாதி நாளைக்கு அறுத்து சாப்பிட்டுக்கலாமா? இதே நிறைய இருக்குது. பரவாயில்ல, நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா சோலையெல்லாம் நல்லா பெரிய சோலையாக தான் இருக்குது. டேஸ்ட்டும் என்னால் இனிப்பாக இருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஏதாவது palapazham வேணும்னா இது வந்து கொல்லிமலை காய் தான் சொன்னாங்க. நேற்று கொங்கனாபுரம் போயிருந்தேன். கொங்கனாபுரம் சனி சந்தை, அங்கே தான் போயிட்டு ஒரு காய் வாங்கிட்டு வந்தேன். வார வாரம் வாங்கிட்டு வருவேன். அடுத்த வாரத்துலேருந்து வந்து ரேட் ஏறிடுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி ஒரு காய் வாங்கிட்டு வந்துட்டோம். சி நேற்று வாங்கிட்டு வந்துட்டேன்.
இது தேன் கொண்டாந்து தேனில் ஊற போட்டு சாப்பிட்டா உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஸோ சொலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒர்த்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மழை வர ஆரம்பிக்குது. அதுக்கு தான் உங்கள்கிட்ட முதலே சொன்னேன், திடீர்னு மழை வந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் போட்டிருக்கோம். இதெல்லாம் கொஞ்சம் அமௌண்ட்டு பற்றாக்குறைங்கிறதுனால இன்னும் அப்படியே நிற்கிது. இந்த பால்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துணி வச்சு சுத்தமாக தொடச்சிட்டோம்னா நம்ம அப்படியே நைட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டாலும் அது எதுவும் பண்ணாது. நாளைக்கு அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். இது இன்னும் இவ்வளோ உளிக்காமல் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உளிச்சதுங்க உள்ளே இருக்குது. ஸோ உங்கள் பேர் உங்களுக்கு ஒரு சொலையை நோண்டி காமிக்கிறேன். ஏய் பார்த்தீங்களா, சொலை பயங்கரமாக தாங்க இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேஸ்ட்டும் ஒன்றும் ஓகே ஓகேன்னு சொல்ல முடியாது, அல்டிமேட்டாக இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சொலையும் சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் பக்காவாக இருக்குது. ஓகே, மழை விட்டோம்னா நம்ம சாப்பிடுவோம், அது வரைக்கும் எடுப்போம். ஸோ பாருங்கள் மழை எப்படி வந்துட்டுருக்குன்ட்டு. அங்கே தெரிகிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு. ஸோ வீட்டுக்கும் நம்ம செட்டுக்கும் கொஞ்சம் தூரம் தான். இது வந்து நான் நம்ம தோட்டத்துக்கே போட்டோங்க. வருது. இங்கேயே பூலாம்பட்டி போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்துருந்தோம். அதெல்லாம் வேறு விறகெல்லாம் எடுத்து போட்டிருந்தேன். இந்த உங்க பாருங்கள், இதெல்லாம் நனைஞ்சிருச்சு. இதை மட்டும் எடுத்துக்குவோம். விறகடுப்பில் சமைச்சு சாப்பிட்டா உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இது எங்கே போடுறோம்னா அந்த செட்டுக்குள்ளேயே தான், அங்கே தான் போடுறோம். palapazham பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆ உண்மையிலே வேறு லெவலுங்க. ஸோ இதுதான் நம்ம தோட்டம். உட்காந்துக்குவோம், உட்காந்துனாலும் சாப்பிடுவோம். ம் ஓகே, நல்லாயிருக்கு. எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? மழை ஒரு பக்கம் பெய்யுது, palapazham வேறு நம்ம வீடியோ போட்டுட்ருக்குறோம். ம் ம் உண்மையிலே சூப்பருங்க. இருக்க கிளைமேட்டுக்கும் பின்னாடி இருக்க பலாப்பழத்துக்கும் ம் அல்டிமேட்டாக இருக்கும் பாருங்க. மானமெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மழை விட்டுருச்சு. இப்போ வேணும்னா வெயில் அடிக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்ததெல்லாம் அப்படி கொட்டி பார்ப்போம் எவ்வளோ வருது அப்படின்ட்டு. கொட்டு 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 கொட்டு. ஆ பாப்பா பாப்பா என்னங்க பார்க்க அப்படி இருக்குது. உண்மையிலே அது மேலே தேன் ஊற்றி சாப்பிட்டா பக்காவாக இருக்குங்க. டாடா டாடா. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு மூணு சூளை தான் இருக்குது. இதையும் கையோட எடுத்துருவோம். நமக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லை, நம்ம ஸ்டாண்ட் வச்சு நாமளே தான் எடுத்துகிட்ருக்கோம். அதனால தான் இப்படி ரொம்ப கஷ்டப்படுறதா இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்து ம் மறக்காமல் உங்கள் ஊரில் நீங்கள் யாருன்னா சந்தை இருந்தால் போய் ஒரு பலாப்பழத்தை வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. ஓகே, போதுங்க, வயிறு நம்பிருச்சு. வேறு லெவல். ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் palapazham சாப்பிட்ணும் போல் இருக்கிறீங்க எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.